Pandian store next week new promo. Senthil போய் அவங்களுடைய அப்பா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் பாண்டியன் கோவப்பட்டு, இங்கே பாரு கோமதி, அவன் மட்டும் பேசினான்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அவனை பார்க்க கூட பிடிக்கல எனக்கு, தயவு செஞ்சு அவனை இங்கேருந்து போக சொல்லிட்டு அப்படின்ட்டு பாண்டியன் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டே செந்தில், அவர் இப்போ தாண்டா கொஞ்சம் கொஞ்சமாக நீ சொன்ன வார்த்தையிலிருந்து வெளியே வராரு, அதை விட்டுட்டு தேவையில்லாத மறுபடியும் வந்து அவருடைய மனசை நீ நோகடிக்காத சரியான்றாங்க. முதல்ல இங்கேருந்து போன்றாங்க. இல்லைம்மா நான் பேசணும், இங்கேருந்து போக போறியா இல்லையாடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பழனி சரவணன் வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்துருவாங்க. மச்சான் கொஞ்சம் பொறுமையா இரு மச்சான், ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை பண்ணி வைக்காத, இப்போதான் அதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க, மறுபடியும் ஏதாச்சும் சொல்லி அவங்க உடம்புக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகிட போகுதுன்றாங்க. அப்பா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தானே மாமா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. பழனி இருந்துட்டு, இங்கே பாரியா, சூழ்நிலை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நடந்துட்டுருக்கு, அதனால நீ இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுருன்னுவாங்க. கொஞ்சம் நீ தைரியமா இருயா. இல்லை மாமா, அப்படி இருக்கணும்னு நினச்சாலே என்னால் இருக்க முடியல, டக்குன்னு என் மனசில் உள்ள எல்லா விஷயத்தையும் பேசிட்டேன், ஆனால் இப்போ என்னால் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இங்கே பாரியா, எல்லாமே சரியாகிடும், கொஞ்ச நாள் உன் அப்பா அதெல்லாம் வச்சுட்டு பாரா, அப்புறம் அதெல்லாம் மறந்து போயிடுவாரு, அது ஒரு விஷயமா கூட நினைக்க மாட்டாங்க, அதனால பெருசா நீ அந்த விஷயத்தை பற்றியெல்லாம் யோசிக்காதியா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சரவணனும், ஆமாடா இதெல்லாம் பெருசாக யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, விடு பார்த்துக்கலான்றாங்க. அப்பாவுடைய கோவம்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் உனக்கு தெரியாதா என்ன, அதை விட்டுட்டு இப்படி போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு சரவணன் எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனாலுமே வந்து நம்ம ஒரு விஷயம் சொன்னதுனால தானே அப்பா இவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க செந்தில். செந்தில் தான் அப்பாவை எப்படி பழைய மாதிரி கொண்டு வர போறாங்க, மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.